திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்ட வரைக்கும் போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இப்போ பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் பொதுவாக நம்மளுடைய ஜாதகத்துல நம்முடைய சேனல்ல ஜாதகம் ரீதியான அதே போல ஆன்மீகம் ரீதியாக பரிகாரங்கள் ரீதியாக நிறைய வீடியோஸ் கொடுத்துட்ருக்கிறோம் அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள் இந்த மாதம் துலாராசிய பொ பொறுத்தரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா மிகவும் யோகமான மாதமாக இருக்கு ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களை ஆளக்கூடிய கிரகம் உங்களுக்கு என்ன தேவைகள் இந்த பெருவியினுடைய என்ன விஷயத்துக்காக நீங்க பிறந்திருக்கீங்க எல்லாமே உங்க ராசி சொல்லும் அப்ப அந்த ராசி அதிபதி இயக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்ர பகவான் அந்த சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க ஐந்தாம் வீட்டுல போய் உட்காந்துருக்காரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் அஞ்சு அங்க சனியோட சேர்ந்திருக்காரு சனி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி துளாராசி அப்ப அவரோடைய சேர்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடுகள் அதே போல பாருங்க இந்த மாதம் முழுவதும் சனி சுக்கரன் சேர்க்கை அப்படிங்கிறது பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை ஜாதகத்திலேயே சனி சுக்கரன் சேர்க்கை ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னாலே அந்த இடத்துல பண வரவு இருந்து கொண்டே இருக்கும் எப்பொழுது ஜீவனத்துக்கு குறைவு இருக்காது அப்படிங்கிறது அமைப்பு இது போல நிறைய சேர்க்கைகள் இருக்கு பண வரவு உண்டானது அப்படி பார்க்கும் பொழுது அதுல இதுவும் ஒரு சேர்க்கை அப்போ இயற்கையா ஒரு ஆசை அதிபதியே சனியோடு சேர்ந்து நிற்கும் பொழுது எப்பொழுதுமே பண வரவு இந்த மாதம் இருந்து கொண்டே இருக்கும் இந்த இல்லாதவங்களுக்கும் கூட இந்த செயற்கைக்கு உண்டான வழிபாடுகள் கோயிலுக்கு போங்க இது மாதிரி பண்ணுங்க இந்த உணவுகள் சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் அப்ப துளாராசிக்கு இயற்கையாகவே அந்த அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதம் ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது அஹ் சீட்டு சம்பந்தப்பட்டது திடீர் வருமானங்கள் திடீர் பணவரவுகள் பெயர் புகழ் மதிப்பு எங்க போனாலும் நீங்க யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு மற்றவங்களுக்கு தெரிய வைக்கக்கூடிய ஒரு அளவுக்கு இருக்கிறது உண்டான அமைப்புகள் சனின கூட்டம் அப்படின்னு சொல்றது அப்போ உங்களை சுத்தி ஒரு கூட்டம் சேருவது நிறைய பேருக்கு நீங்க பிரபலம் ஆவது இது எல்லாமே உண்டு கும்ப ராசி பிரபலமாகக்கூடிய ராசிங்க அந்த ராசில ராசி அதிபதி போயிருந்தா எப்படி இந்த மாதம் உங்களுக்கு பிரபலமாக இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துரும் பிரபலம் ஆவீங்க அப்படிங்கிற அமைப்பு சொல்லுது அடுத்தது பாருங்க அவர் எட்டாம் அதிபதியாய் லஞ்சன் இருக்கிறதுனால சில கிரக சேர்க்கைகள் போல சில கட்டங்களுக்கு கூடிய அமைப்பு அதாவது லக்னாதிபதி இரண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதி பஞ்ச இது குறிப்பிட்ட ஒரு அதிபதிகள் வந்து சேர்க்கையினுடைய தொடர்புகள் இருந்தால் உழைப்பில்லாம மறைமுகமாக பணம் நிறைய வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்ப துளாராசியை பொறுத்த வரைக்கும் அது நிறைய வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு சின்ன உழைப்பை போட்டாலும் பெரிய வருமானம் சின்ன விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னாலும் அதிக லாபங்கள் எப்படியாவது வெளியே பணம் கொடுத்து ரொம்ப நாளா வராமையே இருக்கு அப்படின்னு நினைச்சிங்கனாலும் கூட இந்த காலகட்டங்கள் இந்த ஒரு மாத காலகட்டங்கள்ல நீங்க கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா வெளியே கொடுத்துருக்கக்கூடிய பணம் எல்லாமே உங்களுக்கு வசூலாகும் நீங்க இந்த மாதம் செய்யக்கூடிய அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வம் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய எல்லா தானங்களும் எல்லா தர்மங்களும் எல்லா வழிபாடுகளும் அதே போல கோவிலுக்கு செய்யக்கூடியது ஆன்மீகத்துக்கு செய்யக்கூடியது எதாக நீங்க இருந்தாலும் சரி இந்த மாதம் மிகப்பெரிய உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு அப்படிங்கறத நீங்க எடுத்துக்கோங்க ஏன்னா கர்ம காரகனுடைய உங்களுடைய ராசி அதிபதி சேர்க்க காரகன் யார் சனி பகவான் அந்த சனி பகவானோட உங்க ராசி அதிபதி சேரும் பொழுது இந்த மாதம் நீங்க பத்து ரூபாய்க்கு தானம் தானம் பண்ணினீங்கன்னாலும் கூட அது வந்து உங்களுக்கு பல மடங்காக உங்களுடைய கர்மாவை ஏதாவது ஒரு வழியில கரை கரைத்து கொடுக்கும் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு புண்ணிய கணக்கை சேர்த்தி கொடுக்கும் அப்படிங்கறத ஒண்ணு அதனால துலா ராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதும் சுக்கரன் இங்கேயே இருக்கிறதுனால இந்த மாதத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீய கர்மாவினுடைய பாதிப்புகளை குறைத்து நல்ல கர்மாவுக்குண்டான தான தர்மங்களும் ஆன்மீக வழிபாட்டிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா முற்பிறவியினுடைய கர்ம மூட்டை தான் வந்து ஜாதகம் அந்த ஜாதகத்தினுடைய தோஷங்களை குறைப்பதற்குண்டான ஒரு மாதம் இந்த மாதம் ஏன்னா வருஷ வருஷம் இந்த கிரக சேர்க்கை சேரும் அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா சனி பகவான் இங்கு போய் நிப்பார் அப்போ நீங்க அங்க சுக்கரன் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அது ஆறாம் வீட்டுல மறைஞ்சு வருது அப்ப பெருச பாதிப்பு என்ன செஞ்சீங்கன்னாலும் பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுக்காது இப்ப இந்த இடத்து இந்த வருஷம் தான் சுக்கரன் நீங்க இருக்கும் இந்த சுக்கரன் முப்பது வருஷம் கழிச்சு தான் அந்த சனி சுக்கரன் சேர்த்து முப்பது வருஷம் கழிச்சுதான் இந்த இடத்துக்கு வரும் அப்ப இந்த கர்மாவை கழிப்பதற்கு நீங்க இன்னும் முப்பது வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணும் இது இயற்கையாக ஜாதகத்துல இருந்தா அவங்க என்ன செஞ்சாங்களோ பாருங்க நிறைய அவங்க சொல்லுவாங்க சனி சுக்ரன் வந்து துளாராசிக்கு அதே இடத்துல போய் சேர்ந்து இருந்ததுன்னா நான் ஒரு விஷயம் கொடுத்தா எனக்கு கடவுள் நிறைய கொடுக்குறாருங்க நான் எது செஞ்சாலும் எனக்கு நன்மைகளாக தாங்க வருதுங்க நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இது ஜாதகத்துல இருந்தா அப்படி இல்லை அப்படின்னா இந்த வருடம் போன வருடம் இது வந்திருக்கும் அப்போ நான் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன் அப்போ இந்த வருடம் இது வருது அப்படிங்கிறப்போ இனி இந்த வாய்ப்புகள் இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு தான் வரும் அப்படிங்கறதுனால இந்த ஒரு மாதத்தை மாதமாக எடுத்துக்கொண்டு ஜனவரி மாதம் முழுவதும் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு பல மடங்கான கர்மாவை தீய கர்மாவை கழித்து புண்ணிய கர்மாவை சேர்த்துவதற்குண்டான வாய்ப்பு இறைவனே வழங்குகிறார் என்று நினைத்து கொண்டு செய்யுங்கள் கண்டிப்பாக அது நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதுலேயே மாற்றங்கள் இல்லை அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நீசம் பெற்று வக்ரமாயி உங்களுக்கு கடகராசியில் இருக்கிறார் அப்ப கடகராசி உங்களுக்கு பத்தாம் வீடாக வர்றதுனால கர்மஸ்தானத்திலேயே செவ்வாய் இருக்கிறதுனால ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் அங்கதான் இருப்பார் அடுத்தது இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல போயிருக்கிறார் அப்போ ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்டது பேசணும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பேசணும் பொண்ணு மாப்பிள்ள சம்மந்தப்பட்டது எதிர்பார்த்த வரன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும் அது வரைக்கும் யாருக்கு வாக்கு கொடுக்காம இருக்கிறது பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருக்கிறது திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி உறவுக்குள்ள சிறு சில கருத்து வேறுபாடுகள் கோபங்கள் இதெல்லாமே இருக்கிறதுக்கு உண்டான சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இவர் இந்த துளாராசிக்கு இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியுமான செவ்வாய் ஒன்பதாம் வீட்டுக்கு போகும்பொழுது எதிர்பார்த்த வரன் நீங்க நினைத்ததை விட நல்ல வரனா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் பண வரவு அப்படிங்கிறது அதற்கப்புறம் அதிகரிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை அப்படிங்கிறது எல்லாமே இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல நடக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை அடுத்தது உங்களுக்கு உங்க ராசிக்கு குரு குரு பாருங்க இயற்கையாகவே ரோகிணியில வக்ரம் ஆகிட்டு இருக்கார் சந்திரனுடைய நட்சத்திரம் உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதி துளாராசிக்கு தொழில் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களை இந்த வக்ரம் நிவர்த்தி ஆவது வரைக்கும் உங்களுக்கு நடந்து கொண்டே தான் இருக்கும் வக்ரம் நிவர்த்தி எப்போ ஆகிறார் அப்படின்னா மாதம் நாலாம் தேதி வக்ரம் நிவர்த்தி ஆகுது நிவர்த்தி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் தொழில் ரீதியாக லாபங்கள் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும் அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது அடுத்தது உங்களுக்கு சனி பகவான் சனி பகவான் நாலு மற்றும் அஞ்சாம் அதிபதி அவர் வந்து இயற்கையாக அஞ்சலியே இருக்கும் பொழுது வீடு மனை ஏதாவது வாங்க இந்த மாதம் ஏதாவது ஒரு பொருட்கள் கண்டிப்பா வாங்குவீங்க குடும்பத்துக்கு தேவையானது புதுசாக ஏதோ ஒரு விஷயம் உங்க வீட்டுக்கு வந்தே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன் புதன் பாருங்க உங்க ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் தந்தை இதெல்லாமே சொல்றது வந்து உங்களுக்கு இந்த புதன் தான் இந்த புதன் பாருங்க உங்களுக்கு நாலாம் தேதி வரைக்கும் தான் விருச்சகத்துல இருப்பார் அடுத்தது பாருங்க மூன்றாம் வீட்டுக்கு வரார் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது அதனால ஒன்பதாம் அதிபதி மூன்றில் இருந்தாலும் பெரிய அளவுக்கு இந்த காலகட்டங்களில் பூர்வீக சொத்தை பத்தி பேசாம இருக்கிறது தந்தையினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இது போல சில சில விஷயங்கள் செய்தீங்கனாலே போதும் அப்படிங்கிறது தான் ஒரு மாற்றுக்கருத்தாக நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஒரு தேவையில்லாத விஷயங்கள் பூர்வீகம் சம்மந்தப்பட்டது வருது ஒரு யாராவது ஒருத்தர் பத்தி உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் வருது பங்காளி உறவுகள் ஒரு வை பஞ்சாயத்து ஏதாவது வருது அப்படின்னா அதை தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பான அமைப்பு ஏன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி வெற்றி விஜயம் வீரம் தைரியம் இது எல்லாமே மூன்றாம் இடம் தான் அப்போ அந்த ஒன்பதாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது இது சார்ந்த விஷயத்துக்குலாம் தான் சக்சஸ் கொடுக்குமே தவிர படிப்பு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மந்த நிலைகளையோ அல்லது மனப்பாடம் ஆகாம போறதோ உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்போ பன்னெண்டு மூணு தொடர்பு ஏற்படும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விரைய செலவுகள் உண்டாது வெறும் இருபது நாள் தான் பாருங்க உங்களுக்கு நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் புதன் இருப்பார் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல மேலே போயிடுவார் மகரத்துக்கு போயிடுவார் அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க மருத்துவ செலவு ஹாஸ்பிட்டல் செலவு தேவையில்லாத அலைச்சல் தேவையில்லாத பயணங்கள் எதுக்கு அலைறிங்க ஏன் அலைறீங்கன்னு தெரியாத அளவுக்கு கூட உண்டான அலை அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை இது அடுத்தது ஜாதகத்துல உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி அஹ் இவ்வளவு தோஷங்கள் இருக்குங்க நீங்க போய் வந்து இங்க வழிபாடுகள் பண்ணுங்க இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க இத்தனை முறை வழிபாடுகள் பண்ணுங்க அப்படின்னு நிறைய சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா சொல்லியிருப்பாங்க இந்த மாதம் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் கர்மாவை கழிப்பதற்கு ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் செயல்படுறதுனால இதை பயன்படுத்தி கொண்டு வெற்றியை காணுங்கள் அப்படிங்கிறத உண்மை ஒரு முறைக்கு பண்ணுங்க ரெண்டு முறை பண்ணுங்க மூணு முறை பண்ணுங்க இப்படின்லாம் சொல்லிருப்பாங்க ஆனா இந்த மாதம் இந்த சனி சுக்கரன் சேர்க்கை இருக்கிறதுனால இந் இம்முறை செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்களுக்கு பல மடங்கான கர்மாவை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தே திரும்ப அப்படிங்கிறது உண்மை உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி இனிமேல் நல்ல பதிவில் சந்திக்கலாம் திரு பிள்ளையமலம் பிள்ளையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம சரணம்